எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனை வந்து ஒரு தனி மனிதனுடைய கற்றல் திறனை உருவாக்குறதுக்கு வந்து சர்வதேச கற்றல் இன்டர்நேஷ்னல் லேர்னிங்னு கண்டுபிடிச்சோம். ஏன் இன்டர்நேஷ்னல் லேர்னிங் அப்படின்னா, ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சென்ட்ரல் போர்டு ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட ஒரு கேள்வி கேட்டோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களால் ஸ்டேட் போர்டை வந்து படிக்க முடியுமான்னு கேட்டோம். சார் அது படிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டோம். சார் அதில் வந்து என்னென்னா படித்ததை அப்படியே எழுதணுமாமா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் வந்து இதில் ஃபஸ்ட் மார்க் எடுத்துட்டீங்களே, ஏன் உங்களால் படித்ததை அப்படியே எழுத முடியாதுன்னு கேட்டால், சார் எங்களால் மனப்பாடம் பண்ண முடியாது, நாங்கள் சொந்தமாக தான் எழுத முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சொந்தமாக புக் எழுத முடியுமான்னு கேட்டேன். இல்லை சார் சொந்தமாக ஆன்சர் எழுத முடியும். அப்போ சொந்தமாக எழுத முடியுது, ஏன் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கூட மாற்றியோ முன்பின் வந்து எழுத முடியாது அப்படின்னா, எங்களுக்கு மனப்பாடம் பண்ண முடியாது, மனப்பாடம் பண்ண தெரியாதுன்னு. நாங்கள் ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டை கேட்டோம், நீங்கள் வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களால் இந்த இன்டர்நேஷ்னல் சிலபஸ்ன்னு சொல்லக்கூடியதோ இல்லை சென்ட்ரல் போர்டு சிலபஸோ படிக்க முடியுமான்னு கேட்டோம். படிக்க முடியாது சார், ஏன்னா எனக்கு வந்து அதில் இருக்கிறத படித்து சொந்தமாக எழுத முடியாது. நான் அப்போ ரெண்டு விதமான system, state board, central board, இதற்குள்ளேயே வந்து அவங்க வந்து மிஸ்மேட்ச் ஆகிறாங்க. அப்போ வந்து படிக்கிறதுங்கிறது என்ன, ஒரு மொழியை வந்து கற்றுக்கொள்ளுதல், அந்த கற்றுக்கொள்கிறதை புரிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதலை வந்து எப்போ தேவைப்படுதோ அதை வந்து திரும்ப கொண்டு வந்து எழுதுதல். இது இல்லாமல் இவங்க எவ்வளோ படிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் எங்களுக்கு தோணுச்சு. ஏன் வந்து ஒரு ப ஒரு மொழியை தெரிந்த ஒரு மாணவர் எல்லா மொழியும் கற்றுக்கொள்ள முடியாது, ஏன் கற்றுக்கொள்ள தெரியலை, ஏன் மனப்பாடம் தனியாக பிரிக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கலாம். படித்த மாணவர்கள் எந்த விதமான சிஸ்டமாக இருந்தாலும் சரி, அது சர்வதேச சிஸ்டமாக இருந்தாலும் சரி அல்லது ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, அவங்க அதில் படிக்கக்கூடிய தேர்ச்சி வரக்கூடிய மாணவர்களாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த சர்வதேச கற்றல்னு உருவாக்கணும். அதுக்கப்புறம் அது தொடர்ந்து வந்து ப்ராக்டிஸில் நாங்கள் பண்ணிட்டு வர்றோம். இது என்னென்னா நாங்கள் விளம்பரம் இல்லாமல் செய்கிறோம். ஏன் இந்த சர்வதேச கற்றலை விரும்புகிறாங்க, யார் விரும்புகிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. பொதுவாக வந்து தொழில் அதிபர்கள் வந்து எங்ககிட்ட நிறைய கனெக்ஷன் இருக்காங்க. நாங்கள் ஏன் அப்படின்னா தொழில் சார்ந்த நிறுவனங்களுக்கு உண்டான ப்ரொடக்டிவிட்டி, உற்பத்தி திறனை அதிகப்படுத்துறது, அவர்களுக்குள்ள வந்து workers management, work place management, அப்புறம் ஒர்க் லைஃப் பேலன்ஸு, அப்புறம் வந்து குவாலிட்டியாக எப்படி வந்து அதாவது அவங்க தயார் பண்ணக்கூடிய பொருள்கள் வந்து பழுதடையாமல் எப்படி செய்கிறது, அப்புறம் ஹியூமன் இன்ட்ராக்ஷன், மனித உறவுகள் வந்து எப்படி வந்து உற்பத்திக்காக இருக்கணும், அதே மாதிரி ஒரு சிஇஓ இருக்காருன்னா அவருடைய டியூட்டி என்ன, அவருடைய மார்க்கெட்டிங் யுக்தியில் வந்து எதெல்லாம் வந்து சவாலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சம சந்திக்கிறாரு, அப்புறம் வந்து அவங்களுக்குள்ள பணியாளர்களுக்குள்ள என்ன முரண்பாடுகள் வருது, இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஒரு த்ரீ மந்த் த்ரீ மந்த் இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். அப்போ பல தொழிலதிபர்கள் எங்ககிட்ட என்ன கேட்டாங்கன்னா, சார் ஒரு மாணவருங்கிறது ஆறு மணி நேரம் படிக்கிறாங்க, அந்த ஆறு மணி நேரம் படித்து அவரால் முடியலன்னு சொல்லி போட்டு ரெண்டு மணி நேரம் மட்டும் போகிறாங்க, அது என்ன பாசிபிள்? அப்புறம் ரெண்டு மணி நேரம் மட்டும் வச்சுக்கலாம்ல, ஆறு மணி நேரம் தேவையில்லை, டைம் கன்சூமிங் எஃபெக்ட் தானே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் நாங்கள் சொன்னோம், சார் இல்லை சார், அதாவது வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்ணோம்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அதுக்கு ஒரு உளவியல் ரீதியான யுக்தி இருக்குது. நீங்கள் பிஸ்னஸை பண்ணுறதுக்கு அது ஒரு உளவியல் ரீதியான ஒரு வரைமுறை அல்லது செயல்முறை இருக்குது. அப்படி இருக்கையில் வந்து படித்தலுக்கும் ஒரு செயல்முறை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவங்க உடனே அக்செப்ட் பண்ணிட்டு அவர்களுடைய குழந்தைகளை வந்து எங்களுடைய சர்வதேச கற்றலுக்கு அனுப்பிச்சாங்க. ஒரு கற்றல் அப்படிங்கிறது வந்து ஒரு லேர்னிங் அப்படிங்கிறது த்ரீ மந்த் த்ரீ மந்த்தாக வந்து ஒரு மனிதனுடைய மன இயல்பை செயல் இயல்பை மாற்றுறதுக்கு வந்து பன்னிரெண்டு லெவல்ஸ் நாங்கள் உருவாக்கணும். அப்போ வந்து ஒரு மனிதனுடைய கற்றல் திறன்கிறது மூன்று ஆண்டுகள் தேவைங்கிறத நாங்கள் முடிவு பண்ணி அந்த மூன்று ஆண்டுகள் பன்னிரெண்டு லெவல் கோர்சஸ் மூணு மூணு மாதம் மூணு மாதம் பண்ணி அதில் வந்து என்னென்ன டிஃபெக்ட் இருக்குதோ அதெல்லாம் வந்து ஜீரோ எரர் பண்ணுறோம். அப்படி பண்ணையில் அந்த தொழிலதிபர்கள் மட்டும் தங்களுடைய குழந்தைகளை வந்து இந்த மாதிரி தரமுள்ளதாக, கல்வி தரமுள்ளதாக மாற்றணும்னு நினைக்கிறாங்க. சாமானிய மக்களுக்கு நாங்கள் நிறையா இதை பற்றி சொல்லிட்டு வரோம். அவங்க வந்து இந்த பழக்க அடிப்படையிலான நடைமுறையில் தான் போகிறாங்க, சடங்கு முறையில் தான் போகிறாங்க, அறிவியல் முறைக்கு வர்றதில்லை. அவங்க பொறுத்தளவு கூட்டமாக எங்கே போகிறாங்களோ அதை எடுத்துக்கிறாங்க. இல்லை எனக்கு டியூஷன் இல்லாமல் தான் நான் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டேன், அதனால என் பையன் பையனை டியூஷன் போக போகிறேன், பக்கத்து வீட்டில் டியூஷன் போய் தான் அதிக மார்க் எடுத்தான், அப்போ பள்ளி போய் அதிக மார்க் எடுத்தான்னு சொல்ல தெரியல. பள்ளி என்ன செய்யுது அப்படின்னா பள்ளி மேலே ஒரு குற்ற உணர்வை சொல்லிடுறாங்க, அல்லது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த ரெண்டு மணி நேரம் மட்டும் இருக்கிறது ஏன் ரெண்டு மணி நேரம் முடிச்சுட்டு எட்டு மணி நேரம் வேறு ஏதாவது வேலை செய்யலாம்ல அப்படின்னு கேட்கக்கூடிய தொழிலதிபர்களும் எங்கிட்ட இருந்தாங்க. அப்போ வந்து இந்த அதாவது கல்விங்கிறது சாமானிய மக்களுக்கான நடைமுறை என்பது வேறு, தொழிலதிபர்கள் என்பதுக்கான செயல்முறை என்பது வேறு. சாமானிய மக்கள் நடைமுறையில் தான் அவங்க விருப்பப்படுறாங்களே தவிர அந்த செயல்முறையை, செயல் திருத்தத்தை, செயல் மேலாண்மையை வந்து கொண்டு வரதுக்கு அவங்க விரும்புறதில்லை. அதான் நாங்கள் லேர்னிங் மென்டாரின்னு சொல்கிறோம். இதனுடைய அடுத்த கட்ட நிகழ்வாக ஒரு தனி மாணவனாக இருக்கட்டும், தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃபாக இருக்கட்டும், இவர்களுக்குள்ள வந்து எப்படி அகாடமிக் லேர்னிங் இருக்குதோ பிஸ்னஸ் லேர்னிங் இருக்குது, அதே மாதிரி ஹியூமன் கனெக்டிவிட்டி லேர்னிங் இருக்குது, இப்படி இருக்குது. அப்போ அகாடமிக் லேர்னிங்கில் வந்து ஒரு ஒரு பிரச்சனைகளையும் கண்டறிந்து அவர்களுக்கு எது சிரமமாக இருக்குது, எது வந்து படிக்கிறதுலையோ அல்லது நினைவு வைத்துக் கொள்வதையோ, படித்தல்ங்கிறது நிறைய காம்பவுண்ட் இருக்குது. வாசித்தல் ஒன்று, புரிந்து கொள்ளல் ஒன்று, இந்த புரிந்து கொள்ளுக்கு ரெண்டு வார்த்தை யூஸ் பண்ணுறோம் நாங்கள். ஒன்று வந்து அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து அது மொழி ரீதியான அர்த்தம், காம்ப்ரிஹென்ஷனுங்கிறது செயல் ரீதியான அர்த்தம். காம்ப்ரிஹென்ஷன் வேறு, அண்டர்ஸ்டாண்டிங் வேறு. அந்த காம்ப்ரிஹென்ஷனில் என்னென்ன காம்பனண்ட் இருக்குது அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அந்த காம்பனண்ட்டை நாங்கள் வந்து அவங்களுக்குள்ள தடையை கண்டறிந்து நீக்கிறோம். அப்போ ஒரு லேர்னிங் ப்ராசஸில் வந்து லேர்னிங் லேப், கற்றல் ஆய்வகம்னு உருவாக்கணும். அந்த கற்றல் ஆய்வகங்கிறது தனி மனிதனுடைய, அது அகாடமிக்காக இருக்கட்டும் கார்ப்பரேட்டாக இருக்கட்டும். அகாடமிக் வந்து அகாடமிக் லேர்னிங், கார்ப்பரேட்டுக்கு வந்து கார்ப்பரேட் லேர்னிங் சொல்கிறோம். அப்போ அகாடமிக்கில் உள்ள ஒரு தனி மாணவருக்கு என்னென்ன கற்றல் சார்ந்த பிரச்சனை இருக்குது. சிலருக்கு வந்து படிக்கிறதுக்கே பிடிக்காது, இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. சிலருக்கு வந்து அந்த லேர்னிங் டிஸ்கண்டினியூட்டி இருக்கும், தொடர்ந்து படிக்க மாட்டாங்க. அப்புறம் லேர்னிங் ஃபெட்டிக் இருக்கும், படிக்கிறதுல வந்து அடிக்கடி டயர்ட் ஆயிடுவாங்க. அதுக்கடுத்து லேர்னிங் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸில் வந்து இமேஜினேட்டிவாக இருப்பாங்க. அதுக்கடுத்து படிக்கிறது அப்படிங்கிறதே வந்து செலக்டிவாக படித்து முக்கியமான கொஷின் மட்டும் கேட்டால் அதுக்கு மட்டும் எழுத முடியுன்றாங்க. அவங்க மாணவர்கிட்ட நிறைய நாங்கள் ஆய்வு செய்யலை வந்து எனக்கு படிக்கிறது கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது எனக்கு புரியலன்னு சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிறோம்னா எப்படி புரியலைன்னு கேட்டால் டீச்சர் நடத்துறது புரியலைங்கிறாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, டீச்சர் நடத்துறது புரியலையா, டீச்சர் நடத்துறதை புரிஞ்சு கொள்ள முடியலையா? அது ப்ராப்ளம் அவங்களுதா உன்னுடையதான்னா, இந்த தொழிலதிபருடைய குழந்தைங்க மட்டும்தான் என்னுடைய ப்ராப்ளத்தை நான் சரி பண்ணு வர்றாங்க. மற்ற சாமானிய மக்கள் எல்லாமே அவங்க நடத்துறது புரியல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது தன்னுடைய குறைபாட்டை நிவர்த்தி செய்யறதுக்கு பதிலாக அங்கே சரியில்லைன்றாங்க. முன்னாடி வர்றது உனக்கு தெரியுதான்னு கேட்டால் கண்ணில் ப்ராப்ளங்கிறத விட அந்த பொருள் தெரியலன்னு சொல்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து படிக்கிறதுக்கு பல பேர் விரும்புறதில்ல. அப்போ படிப்பு சார்ந்த பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தோம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு புரிந்து கொள்றதுல ப்ராப்ளம் இருக்குது. இன்னொன்று வந்து சிலருக்கு படித்ததை எழுதுறதுல ப்ராப்ளம் இருக்குது. சிலர் படித்து அப்போவே சொல்லியிருப்பாங்க, ஆனால் எக்ஸாமுக்கு போனால் எனக்கு மறந்துச்சுக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா அந்த ஸ்பாட்டில் வந்து நினைவு வச்சு சொல்ல முடியும், ரொம்ப நேரம் தேக்கி வைக்க முடியல. அதே மாதிரி சிலருக்கு படித்ததை சொல்ல தெரியாது, டைஃபராசியான்னு சொல்கிறோம். சிலருக்கு மேக்ஸ் வராது, டை கால்குலியான்னு சொல்கிறோம். சிலருக்கு வந்து ரைட்டிங் வராது, டைகிராஃபியான்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாமே அவர்களுடைய தனிப்பட்ட அந்த பிரச்சனையை கண்டறிந்து அந்த பிரச்சனையை வந்து சொல்யூஷன் பண்ணுறதுக்கு வந்து குறைஞ்சது ஒரு லெவலுங்கிறது மூன்று மாதங்கள் தேவை. ஏன்னா அவர்களுடைய அறிவை பழக்கணும். தகவல் வேறு, அறிவு வேறு, நுண்ணறிவு வேறு. அப்போ நிறைய மாணவர்களுக்கு வந்து எனக்கு ஸ்கூல் போன போனால் தான் வந்து படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படிக்கிறது இல்லை. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வந்து பெற்றோர்கள் கேட்குறப்ப பெற்றோர்கள் அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஒன்று ஸ்கூலை குறை சொல்லிடுறாங்க, தன்னுடைய பையனுடைய திறமை குறைபாடுங்கிறத சொல்ல மறுத்துடுறாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே ஓடிட்டு இருக்குது. அதே மாதிரி பல பெற்றோர்கள் என்னென்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு தேவையான வசதிகளெல்லாம் பண்ணி கொடுத்தா அவங்க முன்னேறுவாங்கன்னு நினைக்கிறாங்க. நாங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, வசதிகளை பண்ணி கொடுத்தா அனுபவிப்பாங்களா, அதை அனுபவிப்பாங்களா இல்லை அதை வச்சு முன்னேறுவாங்களா அப்படின்றது இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா உலகத்தை முதல் முதலாக பார்க்கக்கூடிய ஒரு குழந்தை அதை வந்து எப்படி பார்த்து முன்னேறும்? இவங்களுக்கு வந்து வசதி இல்லாதனால அதை அனுபவிக்க முடியல. அதனால தன்னுடைய குழந்தைக்கு அனுபவிக்கணும்னு சொல்கிறாங்களே தவிர இந்த குழந்தை இந்த வசதியை வைத்து முன்னேறாது அப்படிங்கிறது பல பெற்றோர்களுக்கு தெரியறதில்லை. அதனால தான் எங்களுடைய லேர்னிங்கில் வந்து ட்ரூ பேரண்டிங் ஃபோரம்னு வச்சுருக்கோம். ட்ரூ பேரண்டிங்னா மெய்நிலை பெற்றோர்கள் உண்மையை உண்மையை சொல்லணும், பொய்யை பொய்ன்னு சொல்லணும். பல பேர் வந்து பாசிட்டிவ்ங்கிற பேரில் புகழ்ந்து பேசுகிறதான் பாசிட்டிவ்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை புகழ்ச்சியிலே இருந்துருது. அதுக்கப்புறம் அந்த குழந்தையை வந்து யாராவது ஏதாவது சொல்லிட்டா தாங்க முடிய மாட்டேங்குது. ஈவன் கல்லூரி மாணவர்கள் முதற்கொண்டு இன்னைக்கு எந்த ஒரு சிறு வார்த்தை சொன்னாலும் தாங்க முடிய மாட்டேங்குது. அப்போ வந்து ட்ரூ பேரண்டிங்னு வச்சோம். அதே மாதிரி இந்த ஸ்மார்ட் பேரண்டிங்கிறது வந்து ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து ஒரு மூன்று வருடங்கள் வரைக்கும் அந்த குழந்தையுடைய பசி உணர்வு அல்லது வந்து அது உடல் சார்ந்த பிரச்சனை, உணர்ச்சி சார்ந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தையை வந்து ஷார்ப்பாக இவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டோ அல்லது வந்து கேரிங்கோ பண்ணணும். இது வந்து மூன்று வருஷம்தான். மூன்று வருஷத்துக்கு முன்னாடி ஆறு வருஷம் வரைக்கும் அந்த குழந்தைக்கு பாசிட்டிவ் பேரண்டிங் சொல்கிறோம். இது ஆறு வயசோடு நிறுத்திக்கணும். ஆறு வயசில் வந்து அந்த குழந்தை வந்து உணர்ச்சி சார்ந்த வெளிப்பாடுகளை செய்யும் பொழுது அதை பெற்றோர்கள் வந்து அதை வந்து ஆரம்பத்திலே கண்டிக்காமல் அதை வந்து அந்த குழந்தைக்கு ஏற்ப இவங்க அந்த குழந்தையோட குழந்தையா பழகிறது தான் பாசிட்டிவ் பேரண்டிங். இது இது வந்து குழந்தை பிறந்ததுலேருந்து ஆறு வருஷம் வரைக்கும் தான். ஆனால் இவங்க வந்து நாற்பது வருஷம் வரைக்கும் பாசிட்டிவ் பேரண்ட்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி நடத்துகிறாங்க. இன்றைக்கி பல வசதியான குழந்தைகளும் சரி வசதியற்ற குழந்தைகளும் சரி அனுபவிக்க ஆசைப்படுறதே தவிர உழைக்கிறதுக்கு ஆசைப்படுறதே கிடையாது. அப்போ வந்து ஆறு வயசுக்கு மேலே அதை ட்ரூ பேரண்டிங் கொண்டு வந்தோம், மெய்நிலை பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லி. கற்றலில் குறைபாடுனா அது ஸ்கூல் குறைபாடு கிடையாது, குழந்தையினுடைய குறைபாடு. ஸோ இதை கண்டறிந்து மாற்றுக்கு அவங்களுக்கு சைமல்டேனியஸாகவே வந்து ட்ரூ பேரண்டிங்னு ஒன்று கொடுக்குறோம். அதுக்கடுத்து வந்து ஒரு விஷயம்னா, நீங்கள் ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தை வச்சுருக்கீங்கன்னா உங்கள் குழந்தையை வந்து அந்த கார்ப்பரேட் பேரண்டிங் ஸ்டைலில் வளர்த்தணும். அந்த குழந்தையை வந்து கற்றலில் குறைபாடு அதை சரிப்படுத்தணும். அதே மாதிரி நிறுவனத்தினுடைய விஷயங்களை வந்து புரிந்து கொள்கிற மாதிரி கொண்டு வரணும். இதனால தான் மேல்தர மக்கள் வந்து எப்பவுமே முன்னேறக்குண்டான வழிகாட்டலை வந்து எடுத்துக்கிறதுக்கு தயங்குவதே இல்லை. கீழ்த்தர மக்கள் எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணால் பிடிக்காதுன்னு சொல்லி தன்னை ஒதுக்கிக்கிறாங்க. அப்போ வந்து இது ஒரு கார்ப்பரேட் பேரண்டிங். சில குழந்தைகளுக்கு உடல் ரீதியான அறிவு ரீதியான குறைபாடு இருக்கும் பொழுது அந்த குழந்தையை வந்து தெரப்பியூட்டிக் பேரண்டிங், சிகிச்சை நிலை பெற்றோருங்கிற ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். அந்த குழந்தைகளை சில குழந்தைகளுக்கு பெற்றோருடைய ட்ரீட்மெண்ட், பெற்றோர்கள் அந்த குழந்தையை எப்படி கையாளணும்னு நாங்கள் கொடுக்கக்கூடிய வழிகாட்டல அது செய்யணும். இது வந்து தெரப்பியூட்டிக் பேரண்ட். அதுக்கடுத்து வந்து டிஜிட்டல் பேரண்ட். இன்றைக்கி வந்து டிஜிட்டல் உலகம். இன்றைக்கி வந்து குழந்தைய வந்து செல்ஃபோனில் விளையாடுறத பெருமையாக சொல்கிறாங்க. ஆனால் படிக்கலைங்கிற பட்சத்தில் வந்து செல்ஃபோனில் நல்ல பிரில்லியன்ட்டு படிக்க மாட்டேங்கிறாங்கிறாங்க. சரி, அப்போ செல்ஃபோனில் பிரில்லியன்ட் அதையே வச்சுக்கணும் இல்லை சார், ஸ்கூலில் கேட்குறாங்கல்ல. அப்போ இவங்க கொடுக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய விஷயத்தை அந்த குழந்தை அனுபவிக்குமே தவிர அதில் அறிவாக பார்க்க தெரியாதுங்கிற அறிவு பெற்றோர்களுக்கு குறைபாடாக இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வருதுன்னு கண்டுபிடிச்சோம். அப்போ டிஜிட்டல் பேரண்டிங். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சூழலும் வந்து அந்த பேரண்டிங் வந்து நாங்கள் இந்த காலத்துக்கு ஏற்ப மாற்றணும். இவங்க வந்து இவங்களுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் வேறு, இவங்க குழந்தையுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் வேறு.
ஒரு குழந்தையினுடைய இந்த காலத்து சுற்றுப்புற சூழல் என்பது வேறு, பெற்றோருடைய சுற்றுப்புற சூழல் என்பது வேறு. பெரும்பாலான பெற்றோர்களுக்கு வந்து இன்டர்நெட் இல்லாத உலகத்தில் வாழ்ந்திருக்காங்க, ரேடியோவில் வாழ்ந்திருக்காங்க. இன்றைக்கி டிவி விசுவலாக வந்துருச்சு.
விஷயம்.
அப்போ வந்து இவ்வளவு பிரச்சனைகளில் வந்து அந்த குழந்தை வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி போட்டு எனக்கு selective perception, selective knowledge, selective information வேணுங்கிறது குழந்தையினால் தேடவே முடியாது. ஏன்னா அந்த குழந்தை உலகத்தை இப்போ தான் பார்க்குது, அனுபவிக்க தான் தோணுமே தவிர அறிவாக பயன்படுத்த தெரியாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து என்னென்னு சொன்னால், ரொம்ப நேரம் யாராவது பேசுனா கூட கேஸ் கேட்டுக்க முடியாது. அவங்களுக்கு லிசனிங் வந்து இருக்கவே இருக்காது. இன்றைக்கி நிறைய மாணவர்கள் நாங்கள் ஸ்டடி பண்ணதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈவன் சமீபத்தில் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், சிஏ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு ஒரு கன்சல்டன்சி மென்டாரிங் ப்ரோக்ராமுடைய இன்ட்ரடக்ஷன் அவேர்னஸ் பண்ணியிருந்தோம். அதில் டிகிரி முடிச்சிருக்காங்க. அவங்க எங்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, சார் ஏதாவது முக்கியமான கொஷின்ஸ் மட்டும் கொடுத்தா நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை படித்து நான் பாஸ் பண்ணிடுவேன்னு நினச்சி தான் நாங்கள் வந்தேன். நீங்கள் படிக்கிற முறைகள், படிக்கிறதுல உள்ள பிரச்சனைகள் பற்றி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடியவங்க முக்கியமான கொஸ்டின் கொடுத்தா தான் படிக்க முடியும்னா அப்போ இவங்களுக்கு என்ன இருக்குது? ரிப்பீட்டேட்டிவாக ஒரு செயலை தான் செய்ய முடியும். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால்,
சொன்ன வேலையை செய்கிறாங்க, அவங்களே சுயமாக சிந்திச்சு செய்ய தெரியல.
இல்லை சுயமாக சிந்திக்கிறது தெரியாதே.
தெரியாது, சிந்திக்கிறதே இல்லை.
சிந்திக்கிறதுனா என்ன என்ன அதுதான் நாங்கள் அதாவது திங்கிங் டிசைனிங்னு ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கோம்.
அதான் அதான்.
அதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கறது கிடையாது, செயல்பட வைக்கிறது.
சரி.
அதாவது எங்களுது எல்லாமே வந்து அறிவுரை கிடையாது, செயலுரை. எங்களுக்கு யாருமே வந்து நாங்கள் அட்வைஸ் பண்ணது கிடையாது, ஆக்டிவேஷன் தான் பண்ணுறோம். எங்களுடைய ஃபார்மேட் வந்து A T M, no advice, no tutorial, no medicine. சரிங்களா? அப்போ கற்றலை வந்து அது வந்து படிப்படியான நிகழ்வுனால தான் உருவாக்க முடியும். பல பேர் வந்து அவங்கள எப்படி பழக்கிறாங்கன்னா, குழந்தைங்க வந்து எனக்கு யார் பேசினாலும் பிடிக்காது, அட்வைஸ் பண்ணால் பிடிக்காதுன்னு சொன்னோன்னா இவன் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க பெற்றோர்களும். அப்போ இவர் போகிறத வந்து யாராவது திருத்தி சொன்னால் உடனே வந்து இவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனுடைய விளைவு தான் தன்னை யாருமே புகழணுமே தவிர யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுங்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க. இதுதான் வந்து இப்போ சமீபத்தில் உள்ள நிறைய பிரச்சனைகள் ஒன்றாக இருக்குது. அதே மாதிரி பல மாணவர்கள் வந்து டிஜிட்டல் அடிக்ஷனுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு தான் நாங்கள் டிஐஜின்னு வச்சுருக்கோம், டிஜிட்டல் இன்டெலிஜென்சி ஜீனியஸ்னு வச்சுருக்கோம். இதெல்லாம் மாற்றும் பொழுது அவர்களால் வெற்றியாளர்களாக மாற முடியும். ஆனால் ஒரு ஒரு மனநிலையை, செயல்நிலையை, அறிவு நிலையை கொண்டு வரதுக்கு மூன்று ஆண்டுகள் தேவை. அதான் நாங்கள் எங்களுடைய ஃபார்முலா மைண்ட் செட் நாலேஜ் தியரிப்படி அறிவை மாற்ற ஆயிரம் நாட்கள் வச்சுருக்கோம். ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து அவங்க சரியான முறையில் வந்து அந்த learning analysis, learning learning development, learning mentoring பண்ணிட்டோம்னா அவங்க வந்து எந்த சப்ஜெக்ட்டும் தானாக படிக்க முடியும். ஆனால் இன்றைக்கி சப்ஜெக்ட் வந்து முக்கியமான கொஷின் தான் கேட்குறாங்க. சரி, இன்றைக்கி நீட்டாக இருந்தாலும் அதே ப்ராப்ளம் தான் இருக்குது. திருப்பி திருப்பி ஒரு வருஷம் தொடர்ந்து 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 படித்தா தான் அவங்க படிக்க முடியுது. அப்படின்னு என்னென்னா, repetition is knowledge, is not a knowledge. திரும்ப திரும்ப ஒன்றை செய்யறது வந்து அறிவு கிடையாது, பழக்கம் வேறு, அறிவு வேறு, இல்லைங்களா? உன்னை வந்து கோச்சிங்னு என்ன, திரும்ப திரும்ப ஒன்று செய்ய வைக்கிறது. கோச்சிங் எப்படி வந்து அறிவு கொடுக்கும்? டீச்சிங் அப்படிங்கிறதுக்கு இன்டர்நேஷ்னல் மீனிங் என்ன, one who deliver the curriculum.
அப்போ சிலபஸ் என்ற பாடத்திட்டம் வேறு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை திட்டம் என்பது வேறு. இவங்க சிலபஸை படிச்சிருந்தா இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சிறு விஷயங்களோட சமாளிக்க முடியாத அளவுக்கு வந்து தன்னைத்தானே அழுத்திக் கொள்ளக்கூடிய மனநிலை வருது. யார் அட்வைஸ் பண்ணாலும் பிடிக்கிறது இல்லை, அந்த ஒரு சூழ்நிலைக்கு வருது. அப்போ மாணவர்களுடைய பல்வேறு நடத்தை சிக்கலுக்கான உளவியல் ரீதியான, கற்றல் ரீதியான, செயல்முறை ரீதியான காரணங்களை கண்டறிந்து மாத்திரம் தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய இன்டர்நேஷ்னல் லேர்னிங்கில் லேர்னிங் லேப், கற்றல் ஆய்வகம் அப்படிங்கிறத வச்சுருக்கோம். அதோடு சேர்ந்து நாங்கள் க லேர்னிங் ஜிம்னு ஒன்று வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து இந்த இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகளில் உள்ள நிறைய பெற்றோர்கள் அவங்களுடைய குழந்தைகள் எங்களோடு இணைச்சிருக்காங்க. நாங்கள் வந்து ஃபோன் லைன்லேயும் ஆன்லைன்லேயும் அவர்களுக்கு வந்து அந்த கற்றல் சார்ந்த நடத்தை பிரச்சனை, மொழி பிரச்சனை, அறிவாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய பிரச்சனை, இப்படி பல்வேறு சூழலை கண்டுபிடித்து தான் நாங்கள் மாற்றுறோம். அதே மாதிரி நாங்கள் யாருக்கும் அட்வைஸே பண்ண மாட்டோம். அட்வைஸ் பண்ணோம்னா உங்களுக்கு எதுக்கு பண்ணணும், நான் ஒரு பெரிய தொழிலதிபரை கூட்டு பண்ணிட்டு போயிடுவாங்கல்ல, அவங்க உடனே இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணிட்டு எங்களை இண்டஸ்ட்ரியில் பார்ட்னராக சேர்த்திக்குவாங்கல்ல. அப்படி தான் நிறைய பேர் வந்து எங்களுடைய நிறுவனத்தை அவங்க நிறுவனத்தோடு நினச்சிருக்காங்க, அவங்க நிறுவனம் எங்கள் நிறுவனம் நினச்சிருக்குது. அதுக்கு பேர் மைண்டு பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம்னு வச்சுருக்கோம்.
அதான் அன்னைக்கு ஃபோனில் பேசும்போது சொன்னீங்க.
ஆமாம், மைண்டு பார்ட்னர்ஷிப். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து நாலாக நாங்கள் பிரிக்கிறோம். எப்படி how to measure your life அப்படின்னா நாலு வகையில் உங்கள் வாழ்க்கையை பிரிக்கலாம். ஒன்று கல்வி, பொருளாதாரம், அப்புறம் வந்து உளவியல் ஆரோக்கியம், அதுக்கடுத்து சமூக அந்தஸ்து. இப்போ கற்றல் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து என்னென்னு கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரி பொருளாதாரத்தில் இண்டஸ்ட்ரியல் ப்ராப்ளம், பிஸ்னஸ் ப்ராப்ளம், அப்புறம் ஹியூமன் கேபிட்டல், பண முதலீடு, ஃபினான்ஷியல் கேபிட்டல் வேற, ஹியூமன் கேபிட்டல் வேற, அது வேற.
ஆமாம்.
அதே மாதிரி பிராண்டிங் அண்ட் ப்ரொமோஷன், அப்புறம் ப்ரொடக்டிவிட்டி, அதே மாதிரி product development, product quality control, இது. அதுக்கடுத்து மார்க்கெட்டிங், இது தனி. அதே மாதிரி வந்து உளவியல் ஆரோக்கியத்தில் வந்து அழுத்தம், மன அழுத்தம், மன அழுத்தம்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்றோம்னா, மனசு எப்படி யார் உங்களை அழுத்துறா, உங்கள் வாழ்க்கை அழுத்தம். வாழ்க்கை என்ன அழுத்தம் இருக்கும்? ஒன்று உறவு சார்ந்த அழுத்தம், பணம் சார்ந்த அழுத்தம், உழைப்பு சார்ந்த அழுத்தம், நட்பு சார்ந்த அழுத்தம், உறவினர் சார்ந்த அழுத்தம், குடும்ப அழுத்தம், குழந்தைகளுடைய அழுத்தம், சமூக அழுத்தம், கலாச்சார அழுத்தம், இப்படி பல அழுத்தங்கள் தான் உங்கள் மனசில் தொடர்ந்து ஓடிட்டு இருக்குது. அப்போ அந்த மன அழுத்தம் சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கண்டுபிடித்து தான் அதுக்குண்டான தீர்வு முறைகளை செய்ய வச்சு நாங்கள் மாற்றோம். அதுதான் நாங்கள் ஸ்ட்ரெஸ் கிளினிக்னு வச்சுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய மேரேஜ் ஃபிட்னஸ். நீங்கள் திருமணத்துக்கு முன் வந்து உளவியல் ரீதியான, வாழ்வியல் ரீதியான சரியான புரிந்து கொள்ளலை கற்றலை அவங்களுக்கு வந்து த்ரீ மந்த்ஸ் கொடுத்துட்டோம்னா அவங்க குடும்ப வாழ்க்கையில் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இணைந்து செயல்பட முடியும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப நல வழக்குகள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிச்சுட்டே இருக்குது. இவங்க படித்தவங்க படிக்காதவங்க என்பது வித்தியாசம் இல்லை. படிப்புங்கிறது சிலபஸ், அது பாடத்திட்டம், ஆனால் வாழ்க்கை திட்டம் அல்ல. அப்போ வந்து மேரேஜ் ஃபிட்னஸ், கல்யாணத்துக்கு பின்னாடி வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ள வந்து பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுது, குழந்தை வளர்ப்புல சிக்கல் ஏற்படுது, உறவு வளர் உறவு சார்ந்த தொடர்புகள் சிக்கல் ஏற்படுது. அப்போ திருமணத்துக்கு பின் வரக்கூடிய குடும்பம் ஆகிட்டா அந்த குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஃபேமிலி தெரப்பின்னு வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு பிரபல நடிகர் வந்து அமீர்கான்கிறவர் வந்து அவங்க குடும்பத்தோட ஃபேமிலி தெரப்பி எடுத்திருக்காரு. நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ஸோ அவங்க வந்து என்ன, தன்னுடைய மகளுக்கும் தனக்கும் குடும்பவியல் சிகிச்சை, ஃபேமிலி தெரப்பி வேணும்னு சொல்லி அவர் எடுத்திருக்கிறத உலகம் முழுவதும் அவர் டெக்ளேர் பண்ணார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஹேவியர் அனாலிசிஸ், நடத்தை சார்ந்த பகுப்பாய்வு. அந்த நடத்தை சமூக நடத்தை, குடும்ப நடத்தை, அதே மாதிரி தொழில் சார்ந்த நடத்தை, வேலைவாய்ப்பு சார்ந்த நடத்தை, கற்றல் சார்ந்த நடத்தையில் உள்ள பிரச்சனைகள் என்ன, அல்லது எது அவங்களுக்கு தடையாக இருக்குது, எது அவங்க தன்னைத்தானே கற்பனை செஞ்சுட்டு வாழ்றாங்க, அந்த கண்டுபிடிச்சு மாத்திரம் தான் பிஹேவியர் அனாலிசிஸ். அதுக்கடுத்து வந்து மைண்ட் மேனேஜ்மெண்ட். எப்பவுமே டைம் மேனேஜ்மெண்ட் சொல்கிறாங்க. நேரத்தை நீங்கள் மாற்ற முடியாது. காலையில் இருக்கிறதுக்கு மத்தியானம் போட முடியாது, மத்தியானத்துக்கு காலையில் தூக்க முடியாது. அப்போ உங்கள் மனதை வந்து எவ்வாறு மேலாண்மை செய்யணும். மனம்ங்கிறது வந்து எம்எஸ்கே அப்படிங்கிற மைண்ட் செட் நாலேஜ் எப்படி அறிவினுடைய தொகுப்பு. மூளைங்கிறது ரத்தம், சதை, நரம்பு இவற்றுக்குள்ளே வந்து ஒரு எலக்ட்ரிக் இம்பல்ஸினுடைய ஒரு தொகுப்பு தான் மூளை. அந்த மூளைங்கிறது உடலைத்தான் இயக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் மூளை இருக்குது, யாரும் வாழ்க்கையில் முன்னேறது கிடையாது. இந்த வாழ்க்கைங்கிறது எம்எஸ்கே தியரி படி நாலு கோட்பாடு: கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம் தான். அப்போ வந்து அந்த அறிவு நிலை எவ்வாறு இருக்கிறது, அறிவினுடைய தொகுப்பு தான் மனம் சொல்கிறோம். அப்போ மனதை தான் நாங்கள் வந்து மனதில் உள்ள அறிவு நிலை, அறிவு செயல்பாடு, அறிவு பாதை, அறிவினுடைய முரண்பாடு, அறிவினுடைய செயல் தடை, இவற்றை தான் கண்டறிந்து மாற்றம். அதுதான் மைண்ட் மேனேஜ்மெண்ட். அதுக்கடுத்து வந்து இமேஜ் மேனேஜ்மெண்ட், தன்னை பற்றிய ஒரு கற்பனை, ஒன்று உயர்வான கற்பனை, நான் தான் மிகப்பெரிய ஆள், எனக்கு உலகத்தில் என்னை தவிர யாருமே இல்லைங்கிறது, அல்லது நான் இப்படி இழந்துட்டு இருக்கேன்னு சொல்லுது, இந்த மாதிரியான விஷயங்கள், இது இமேஜ் மேனேஜ்மெண்ட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமூக நலத்தில் தன்னை சமூகத்துக்கு எவ்வாறு உயர்த்திக் கொள்ளணும், சமூகம் சார்ந்த முரண்பாடுகள் என்ன, சமூகத்தோடு எப்படி இணைந்து செயல்படுவது, அது நிறுவனமாக இருந்தாலும் சரி, தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, இப்படி நான்கு ஃபேக்டரில் வந்து ஒரு தனி மனிதனையும் நிறுவனத்தையும் அதே மாதிரி இண்டஸ்ட்ரியும் நாங்கள் அணுகிறோம். அப்போ தனி மனிதனுடைய வெற்றிங்கிறது கல்வி, பொருளாதாரம், சமூக அந்தஸ்து, உளவியல் ஆரோக்கியம் தான். உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் ஏன் சொல்கிறதுனா, உடம்புல ஒரு சின்ன பிரச்சனை உடனடியாக நீங்கள் மருத்துவரை சந்திச்சிருவீங்க. ஆனால் வாழ்க்கையில் பிரச்சனையா, வாழ்வை சார்ந்த பிரச்சனையா யார்கிட்ட சந்திக்கிறீங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு குழப்பமாக இருக்கிறதுனால தான் வந்து நாங்கள் வாழ்வியல் மேலாண்மைன்னு கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி எப்படி வந்து இண்டஸ்ட்ரியல் பிஹேவியர் இருக்குதோ அதே மாதிரி ஹியூமன் பிஹேவியர் இருக்குது. எப்படி இண்டஸ்ட்ரியல் லேர்னிங் இருக்குதோ அதே மாதிரி அவங்களுடைய அகாடமிக் லேர்னிங் இருக்குது. இதெல்லாம் கண்டறிந்து மாற்றுக்கு உலகிலே முதல் முதலாக ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுக்கு லைஃப் கிளினிக் அப்படின்னு கண்டுபிடித்து செயல்படுறது எங்களுடைய நிறுவனம் தான். இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு புத்தகங்கள் நாங்கள் எழுதியிருக்கோம். அது எல்லாமே வந்து அமேசான் பிளாட்ஃபார்மில் அவைலபிள். ஸோ எங்களுடைய அடுத்த கட்டமாக வந்து இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி வந்துருச்சு. ஹியூமன் இன்டெலிஜென்சி பற்றி யாருமே சொல்லலை. ஆனால் பதினாறு இருபது வருஷமாகவே வந்து மனித நுண்ணறிவை பற்றி நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். மனித நுண்ணறிவு தான் உங்களோட வளர்ச்சியை உருவாக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்குதோ அதை விட ஆயிரக்கணக்கான ஃபங்க்ஷன் உள்ளதான் ஹியூமன் இன்டெலிஜென்சி. அந்த ஹியூமன் இன்டெலிஜென்சி வந்து எஜுகேஷனுக்காகவும் எம்ப்ளாய்மெண்ட்டுக்காகவும் அதே மாதிரி அவர்களுடைய தொழிற்சாலையினுடைய ஆண்டர்பிரினர்ஷிப்புக்காகவும் நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இது முற்றிலும் வந்து செயல்முறை சார்ந்தது, no advice, only activation process நாங்கள்.